சுட சுட உருளைக்கிழங்கு போண்டா டேஸ்ட்டாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் வாணலி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா அப்படியே வணக்கிக்கோங்க. இப்போ அந்த வெங்காயத்தில் வந்து இந்த உருளைக்கிழங்கு சேர்த்து எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. வெங்காயம் உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்து நம்ம இந்த மாதிரி வாணலியில் கலந்து வச்சிருந்தோம். எல்லாமே வந்து நல்லா இந்த மாதிரி ஒரே மாதிரி சின்ன சின்ன கடலை மாவு சேர்த்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்திக்கோங்க. சமையல் சோடா சேர்த்திக்கோங்க. நீங்கள் கலந்து வச்சிருக்கக்கூடிய மாவு பதம் வந்து இந்த மாதிரி இருக்கணும். இப்போ அடுப்பில் வாணலி வச்சு எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் உருட்டி வச்சுருந்தோம். இந்த மாதிரி எடுத்து இந்த ஸ்பூன் எடுத்துக்கலாம். நீங்கள் கைகள் வந்து யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா எல்லா போண்டாவும் உங்களுக்கு போட்டுக்கலாம். போண்டா வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. ஒரே மாதிரி பால் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ஸ்பூன் யூஸ் பண்ணி போட்டு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு போண்டா ரவுண்ட் ஷேப்பில் ஒரே மாதிரி வரும்.